வரதானே வந்துருங்களா?
பொறியாளர் ஆர் வெங்கடேசன் அவர்களின் மாதனூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், முன்னாள் ஒன்றிய
Pandian, R S K Suhail, M Anwarullah, S R Saifuddin, Thiru Nandakumar, Thiru Gokulnath, Thiru G Sivaraj, Thirunavukkarasu, N Fayaz.
நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்காக ரெண்டே நிமிஷம் கதை மட்டும் சொல்றேன். பேசுறதை விட்டுட்டு உங்களுக்கு கதை சொல்றேன், ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடறேன். எப்பவுமே டெல்லி பாபு கதை சொல்லுவாரு, கலக்கா கதை, அப்புறம் சர்க்கார் கமிஷன் ஊழல்.
உடனடியாக மேடை அருகே வருமாறு நம்முடைய மாவட்ட செயலாளர் திரு கராத்தே கே மணி அவர்கள் அழைக்கின்றார். உடனடியாக வரவும்.
அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம், இன்னைக்கு அரசு ஊழியர்கள்லாம் ரோடுக்கு வந்துட்டாங்க. நீ தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை கேட்கிறாங்க. நீ பழைய ஓய்வூதியத்தை நீ நிறைவேற்றுன்னு சொன்ன. அதே போல பார்ட் டைம் டீச்சர், பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் பண்றேன்னு சொன்ன. இதெல்லாம் சட்டத்துல இடமே இல்லை. ஆனா நீ பொய் சொல்லிட்டு உள்ள வந்துட்ட. எடப்பாடியார் தெளிவா சொன்னார், என்னால் அது முடியாதுப்பான்னு அப்பயே சொல்லிட்டார். ஆனா நீங்க தேர்தலுக்கு வாக்குறுதியை கொடுத்தீங்க அரசு ஊழியருக்கு, எப்போதும் உங்களுக்கு துணையா இருக்கிறவங்க அவங்க. ஆனா அவங்களுக்கு அல்வா கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் ரோடுக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்க ஆட்சி எப்பவுமே மக்களுக்கான ஆட்சி இல்லை. மக்களாட்சி தத்துவத்தை உடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்து சொன்னார். நமக்கு தெரிவித்து நமக்கு கொடுத்த பாடம் அது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன? மன்னராட்சி நடக்குது. இங்க மக்களாட்சி நடையில மன்னராட்சி நடக்குது. இந்த மன்னராட்சியில வாரிசுகள் இன்றைக்கு நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். வாரிசுகள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் இந்த போதைப் பொருள் நடமாட்டம், இந்த போதைப் பொருளுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இன்னைக்கு எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா, கள்ளச்சாராயம், அதே போன்று போதைப் பொருட்கள் ஸ்கூல் பக்கத்தில் விற்கிறான், கலெக்டர் இது பக்கத்தில் விற்கிறான், இந்த கல்லூரிகள் பக்கத்தில் விற்கிறான். இன்னைக்கு அதிகமாயிடுச்சு, கொலை கொள்ளை அதிகமாயிடுச்சு. அது மட்டுமல்ல, கற்பழிப்பல், அதே போன்று எல்லாம் இன்றைக்கு இந்த இது போன்ற சட்டவிரோதமான செயல்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குது இந்த அரசு. இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. இன்னைக்கு இப்படிப்பட்ட குற்றங்கள் உங்களுக்கு குழந்தைகள் குழந்தைகள் முதல் கல்லூரியில் படிக்க மாணவிகள் வரை இன்றைக்கு இந்த அரசில் பல அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் படக்கூடிய இன்றைக்கு அவமானங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல பகுதியிலே இன்றைக்கு பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள், எல்லோரும் என்னை அப்பா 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 என்று அழைக்கின்றார்கள். ஆமாம், அப்பா அப்பான்னு யார் அழைக்கின்றார்கள் என்றால் கதறக்கூடிய இந்த பிஞ்சு இளம் குழந்தைகளும் மாணவிகளும் அப்பா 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 என்று அழைக்கிறார்கள். ஸ்டாலின் காதுகளுக்கு இது விழவில்லையா என்று தெரியவில்லை. இப்படி இதை போன்ற இன்றைக்கு எல்லா தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெண்கள் சீரழிக்கப்படுகிறது, குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நாலு வருஷத்துல ஆசிரியர்கள் இருநூத்தி ஐம்பது பேர் போஸ்கோ சட்டத்தில் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை இருநூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு அது பாலியல் தொந்தரவு கொடுத்ததுனால இன்னைக்கு அவங்க எல்லாம் இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி இன்னைக்கு போஸ்கோ சட்டத்துல இந்த நாலு வருஷத்தை மட்டும் இருநூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் இதை போன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் இவருடைய ஆட்சி எந்த விதத்தில் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கும் கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கும் எந்த விதத்தில் பாதுகாப்பு இருக்கும்? ஆக இந்த அரசு ஒரு என்னை பொறுத்தவரையிலும் இந்த அரசு ஆளுவதற்கு தகுதியற்ற அரசு.